வணக்கம், இது ஓயாதஅலைகள்96. நாடக காதல் அப்படிங்கிற ஒரு டாபிக் தமிழ்நாட்டில் சினிமா, அரசியல், சமூகம், சமூக வலைதளம் அப்படின்ட்டு நிறைய இடத்துல வந்து பிரச்சாரம் பண்ணிட்டே இருக்கிறாங்க. இந்த நாடக காதலோட பின்புலம் என்ன, யாரோட அரசியலுக்கு இது பயன்படுது, என்னவா இருக்கு இந்த சமூகத்தில் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாடக காதல் அப்படிங்கிற டாபிக் உங்களுக்கு பிடிச்சிருந்தது, தேவை அப்படின்னு நினைச்சுன்னா நம்ம வீடியோ ஃபுல்லாக பாருங்க. தேவையில்லை அப்படின்னா தாராளமாக ஸ்கிப் பண்ணிட்டு போகலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம இந்த டாபிக் டிஸ்கஸ் பண்றதுக்கு முன்னாடி நமக்கு மனசுல ஒரு கருத்தை நம்ம பதிவு வச்சுக்கணும். என்ன அப்படின்னு கேட்டா, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும், பிறப்பினால் ஒருவன் தாழ்ந்தவனோ ஒருவன் உயர்ந்தவனோ கிடையாது அப்படிங்கிற கருத்தை மனசுல பதிவு வச்சுட்டு வாங்க இந்த டாபிக்கை நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். நாடக காதல் அப்படிங்கிற ஒரு டாபிக் வந்து பார்த்தோம்னா அதுக்கான டெஃபினேஷன், இந்த நாடக காதலுக்கு டெஃபினேஷன் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு தாழ்ந்த சாதி பையன் சொத்துக்காக பணத்துக்காக லவ்ங்கிற பேரை சொல்லி ஒரு உயர்ந்த சாதி பொண்ணோட வாழ்க்கையை ஏமாத்தி சீரழிச்சு அந்த பொண்ணை நட்டாத்துல நடு ரோட்ல விட்டு போயிடுவான். இதுதான் காதல்ங்கிற பேர்ல இவங்க நாடகம் நடத்துறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அதுக்கான டெஃபினேஷன் கொடுக்குறான். கண்டிப்பா ஒரு பொண்ணை காதல்ங்கிற பேரை சொல்லியோ இல்லை நம்பிக்கையோ ஏமாத்துறாங்க அப்படின்னா அது எந்த ஆணாக இருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டிய குற்றம். அவன் வந்து இந்த சமூகத்துக்கு வந்து ஏற்புடைய மனிதன் கிடையாது, அவன் ஒதுக்க வேண்டிய மனிதன் அப்படிங்கிறதுல நம்ம வந்து மாற்று கருத்து கிடையாது. ஒதுக்கணும் அப்படின்னா அவனை வந்து தண்டிக்கணும். அவன் வந்து அந்த கருத்தையே வந்து நம்ம ஏத்துக்க கூடாது. அந்த கருத்துனாலதான் பிரச்சனை. அதனால அந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம ஏத்துக்க கூடாது, அது ஒதுக்க வேண்டிய கருத்து. பட் இவங்க சொல்ற டெஃபினேஷன்ல நம்மளுக்கு ஒரு விஷயம் என்ன புரியுது அப்படின்னு கேட்டா, அதை ஒடுக்கப்பட்ட சமூகம் மட்டும்தான் வந்து பார்த்தோம்னா பணத்துக்காகவும் இல்ல இந்த மாதிரியான விஷயங்களுக்காகவும் உயர்ந்த சாதி பெண்களை ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லி சார்ஜ் பண்றாங்க. அதாவது எப்படின்னா, ஏழை வந்து பார்த்தோம்னா அந்த சமூகத்துல மட்டும்தான் இருக்கானா அப்படின்னா இல்லை, அதெல்லாம் காலம் மாறி எங்கேயோ போயிடுச்சு. இப்போ அந்த சமூகத்துல குடிசை வீடு தேடுறது ரொம்ப கஷ்டம், படிக்காதவங்க தேடுறது ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி இந்த மாதிரி நிறைய மாறிடுச்சு. பட் இருந்தாலும் அவன் மட்டும்தான் அப்படி பண்றான்னும் போது நம்மளால அதை ஏற்றுக்க முடியாது. ஏன்னா நல்லவனோ கெட்டவனோ ஒரு சமூகத்துல மட்டும்தான் நல்லவன் இருப்பான், இன்னொரு சமூகத்துல தான் கெட்டவன் இருப்பான் நம்மளால டிசைட் பண்ண முடியாது. அயோக்கியன் எல்லா சமூகத்திலையும் தான் இருக்கிறான் அப்படின்னு இப்படி இருக்கும்போது தான் இந்த எல்லா சமூகத்திலும் அயோக்கியம் இருக்கும்போது தான் ஒரு சமூகத்துல மட்டும் வரவன் தான் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு விஷயம் என்ன நடக்குது அப்படின்னா, பெண்கள் மீதும் ஒடுக்கப்பட்ட சமூகத்தின் மீதும் இந்த சமூகத்துல வந்து பார்த்தோம்னா மிகப்பெரிய வன்முறைகளும் மிகப்பெரிய அடக்குமுறைகளும் நடந்துட்டே இருக்குது. ஒரு காலத்துல வந்து பெண்கள் மீது என்னென்ன அடக்குமுறை நடந்துச்சு அப்படின்னா, அந்த பொண்ணு வந்து பார்த்தோம்னா ஒரு கணவன் இறந்துட்டான்னா அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா கூடவே சேர்ந்து செத்து போனோம். இல்லையா சாவ விருப்பம் இல்லையா, கடைசி வரைக்கும் வெள்ளை புடவை கட்டின்னு கண்ணி கழியாம அப்படியே அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிக்காம யார் கல்யாணம் பண்ணிக்காம அந்த பொண்ணு அப்படியே செத்து போனோம். 10வதுக்கு மேல படிக்கக்கூடாது, வயசுக்கு வரதுக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணிடணும், அந்த பொண்ணு வந்து பார்த்தோம்னா வேற எந்த விஷயங்களும் ஆசைப்படக்கூடாது, வயசுக்கு வந்துச்சா வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கணும். இந்த மாதிரி பல அடக்குமுறைகள் வந்து பார்த்தோம்னா அந்த பொண்ணுக்கு நடந்துச்சு. ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்கு என்ன அடக்குமுறை நடந்துச்சு அப்படின்னா, அவன் காலில் செருப்பு போடக்கூடாது, தோல்ல துண்டு போடக்கூடாது, சட்டை போடக்கூடாது, அவன் வந்தா கை கட்டின்னு ஐயா சாமின்னு தான் சொல்லணும், கோயிலுக்கு வரக்கூடாது, நீ படிக்கக்கூடாது, நீ வந்து குளத்துல தண்ணி எடுக்கக்கூடாது, இந்த மாதிரி பல அடக்குமுறைகள் வந்து ஒடுக்கப்பட்ட சமூகத்தின் மீதும் பெண்கள் மீதும் நடந்துட்டே தான் இருக்கு.
இப்போ இந்த காலத்துல வந்து பார்த்தோன்னா அந்த சட்டங்கள் மூலமா வந்து பார்த்தோன்னா தண்டனையா கொடுப்பாங்க, இல்ல சட்டம் வந்து கடுமையாயிடுச்சு, சமூகம் மாறிடுச்சு, காலம் மாறிடுச்சு அப்படிங்கிறதுனால இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்றது இல்லை. ஆனா நவீனத்துவமா நிறைய விஷயங்கள் பண்ணிட்டே தான் இருக்கிறாங்க. அந்த மாதிரி இந்த நாடக காதல் அப்படிங்கிற ஒரு விஷயமும் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை வந்து பார்த்தோன்னா தன் கால் கீழே வைக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு உயர்ந்த சாதி ஆண்கள் பண்ற ஒரு ஒடுக்குமுறையோ இல்லை ஒரு அடக்குமுறையோ அப்படின்னு எனக்கு தோணுது. நான் ஏன் இதை சொல்றேன் அப்படின்னு கேட்டோம்னா, பெண்கள்னா நாங்க வந்து தெய்வமா மதிக்கிறோம், எங்களோட வீட்டு பொண்ணுகள் வந்து எங்களுக்கு குலசாமின்னு பேசுற இவங்க பண்ற ஒடுக்கப்பட்ட சமூகத்து பெண்கள் மீது பண்ற அடக்குமுறைகள் என்னவா இருக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டாதான் இது அந்த சமூகத்தை நம்ம கால் கீழே வைக்கிறோம்னு நினைக்கிற ஒரு அடக்குமுறையா இருக்குமோ அப்படின்னு நான் சந்தேகப்பட்டது எவ்வளவு கரெக்ட் அப்படின்றது உங்களுக்கு புரியும். இப்படி காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது, அந்த பெண்கள் மீது இவ்வளவு பெரிய வன்முறைகள் ஏன் நிகழ்த்துறாங்க அப்படின்னு ஒரு ஆய்வறிக்கை வெளியிடுறாங்க அப்படின்னா, அந்த பொண்ணுங்க மேல இருக்கிற காம இச்சைனால இல்லை, அதாவது அவன் பொண்ணு அப்படிங்கிற ஒரு காம இச்சைனால இல்லை, அவ ஒடுக்கப்பட்டவ, அதனால அவளை இப்படி நம்ம பண்ணணும் அப்படிங்கிற ஒரு வெறிச்செயலான ஒரு விஷயத்தினாலதான் அந்த பொண்ணு அடக்குமுறையை நிகழ்த்தணும் அப்படிங்கிறதுக்காகவே வேணும்ட்டே பண்றாங்க அப்படின்னு ஒரு டேட்டா வந்து நம்மளுக்கு சொல்லுது. ஸோ இந்த மாதிரியெல்லாம் நம்ம வந்து இந்தியாவையும் தமிழ்நாட்டையும் ஒரு ஆய்வு பண்ணும்போது ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு குறுக்கு வெட்டு தோற்றத்தை பார்க்கும்போது தான் இந்த நாடக காதல் அப்படிங்கிற ஒரு டிபேட்டும் அந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தின் மீது திணிக்கப்படுற ஒரு வன்மம் அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்குது. ஒரு முஸ்லீம்னாவே இப்படிதான் இருப்பான் அப்படின்ற ஒரு பிரச்சாரம் எது யூஸ் ஆகுது அப்படின்னா, இந்துக்களை எல்லாம் ஒண்ணு சேர்த்து ஒரு ஓட் பேங்கா கிரியேட் பண்ணி அந்த ஓட்டு மூலமா எவனோ ஒருத்தன் லாபம் அடைகிறதுக்காக அது பயன்படுது. ஒடுக்கப்பட்ட மக்கள்லாம் இப்படிதான் அப்படின்னு ஒரு பில்டப்போ ஒரு பிரச்சாரம் பண்றது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா, அதே மாதிரி யாரோ ஒரு சாதி இந்து ஓட்டு வாங்கி அவனுடைய தனிப்பட்ட எம்பிக்கோ எம்எல்ஏ பதவிக்கோ தான் அது யூஸ் ஆகுது. இந்த சமூகத்துல நிறைய பிரச்சனை இருக்குது, சாதியும் ஒரு பிரச்சனை தான். இங்க நீயும் நானும் சேர்ந்துதான், அவனும் நீயும் சேர்ந்துதான் பல பிரச்சனைகளை வந்து மாற்ற வேண்டியதா இருக்கு. நீயும் நானும் அவனும் நீயும் எதுக்கு சேரணும் அப்படின்னு நீங்க கேக்குறீங்களா? கன்னியாகுமரியில நிறைய மலைகள் காணாம போகுது அப்படின்னு பேசுறாங்க. அந்த குவாரிகள் மூலமா வந்து பார்த்தோம்னா நிறைய மலைகள் வெட்டி எடுத்துட்டு போறாங்க. அங்க வந்து பார்த்தோம்னா மீனவர்கள் குடியிருப்பு வந்து பாதிக்கப்படுது. கிட்டத்தட்ட ஒரு 10,000 15,000 மீனவர்கள் சமுதாயம் வந்து அங்க வந்து பாதிக்கப்படுது அப்படின்னு ஒரு பிரச்சனை இருக்குது. நீ நானும் சேர்ந்தாதான், அவனும் நீ சேர்ந்தாதான் அந்த பிரச்சனையை தட்டி கேட்க முடியும். நீட் எக்ஸாம் நடக்குது. நம்ம பொண்ணுங்க பிசி, எஸ்சி, எம்பிசி அப்படின்னு கம்யூனிட்டியில இருக்கிற பொண்ணுங்க தான், பசங்க தான் பாதிக்கப்படுறாங்க. அது நீ நானும் ஒன்னா சேர்ந்தாதான் தடுக்க முடியும். இந்த மாதிரி இந்தியாவில ஃபுல்லாவே பெண்களுக்கான அடக்குமுறை நடந்துட்டே தான் இருக்கு. ஒரு சமூகத்துல மட்டும் கிடையாது, எல்லா சமூகத்துல இருக்கிற பெண்களுக்கான அடக்குமுறை நடந்துட்டே தான் இருக்கு. ஆணுங்கிறவன் அடிப்படையில வந்து பார்த்தோம்னா ஒரு பெண்ணுக்கு எதிராக தான் நிற்கிறான், ஒரு அந்த அடக்குமுறை தான் பண்றான். அப்படி இருக்கும்போது நீ நான் ஒன்னா சேர்ந்தாதான், உன் கருத்து என் கருத்து ஒன்னா சேர்ந்தாதான் அதை வந்து காப்பாற்ற முடியும். அந்த மாதிரி சில விஷயங்கள் பெண்களுக்கு பாதுகாப்பு தர முடியும்.
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. தமிழுக்கு ஒரு ஆபத்து, தமிழ்நாட்டுக்கு ஒரு கேடு. கேரளாலாம் வந்து பார்த்தோம்னா அங்கிருந்து கழிவுகள் இங்க எடுத்து வந்து போட்டுறாங்க. நம்மளுக்கு கிடைச்ச தொல்லியல் ஆய்வுகள் வந்து பார்த்தோம்னா இன்னும் வெளியே வராம இருக்கு, நம்மளுடைய வரலாறு மறைக்கப்படுது அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா? அதுக்கு நீங்க நானும் சேர்ந்தாதான் வந்து பார்த்தோம்னா அந்த பிரச்சனையை வந்து சால்வ் பண்ண முடியும். அவனும் நீங்க சேர்ந்தாதான் அந்த பிரச்சனையை வந்து பார்த்தோம்னா பத்தி பேச முடியும், போராட முடியும். அதை விட்டுட்டு ஒடுக்கப்பட்ட சமூகத்துல இருக்கிறவன் நாடக காதல் பண்றான், அவனோட பொண்ணுங்களை வந்து பார்த்தோம்னா நம்ம என்ன வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு கட்டமைப்பு ஏற்படுத்துற ஒரு பிரச்சாரம் வந்து நம்மளுக்கு தேவையில்லாது. நிச்சயமா வந்து பார்த்தோம்னா பெண்கள் மீது ஒடுக்குமுறை எப்படி காலகாலமா வந்து பார்த்தோம்னா இருந்த ஒடுக்குமுறை சில எல்லாம் மாறி இருக்கும். அந்த மாதிரி நீ நானும் சேர்ந்து அந்த சமூகத்துல வந்து பார்த்தோம்னா இருக்கிற நிறைய பிரச்சனைகள் வந்து கண்டிப்பா காணாம போயிடும். காலம் மாறும், காட்சிகள் மாறும், மனிதனை மனிதனாக பார்க்கிற காலமும் கட்டாயம் வரும். அதுக்கான பிரச்சாரத்தை, ஒரு மனுஷனை மனுஷனா பாருங்கன்ற ஒரு பிரச்சாரத்தை, ஒரு கருத்தை விதைச்சிட்டே இருப்போம். ஜெய்பீம்.